வணக்கம். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த தேவம்பாடி வலசு பகுதியை சேர்ந்தவர் தான் சந்தோஷ்குமார். வயது 25. இவர் ஒரு மிடில் கிளாஸ். இவர் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் ஊழியராக வேலை செஞ்சுட்டு வராரு. வேலை விஷயமாக சந்தோஷ்குமார் கடந்த வெள்ளிக்கிழமை தன்னுடைய ஊரான தேவம்பாடி வலசில இருந்து பொள்ளாச்சிக்கு போயிட்டு இருந்திருக்காரு. அப்போ அவர் ஜமீன் முத்தூர் தனியார் பள்ளி அருகே போகும்போது அவருக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. அப்போ வண்டியை வந்து சாலையோரமாக நிறுத்திட்டு அந்த ஃபோனில் வந்து பேசிட்டு இருந்திருக்காரு. அப்படி பேசிட்டு இருக்கும்போது சாலையோரமாக ஒரு செய்தித்தாளில் சுற்றப்பட்ட நிலையில் வந்து ஒரு பார்சல் ஒன்று கிடந்திருக்கு. ஃபோன் பேசும்போது அவர் இந்த விஷயத்தை கவனிச்சிருக்காரு. என்னடா இது, சாலையோரமாக வந்து ஒரு பார்சல் கிடக்குது, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்சலை எடுத்து தான் வண்டி மேலே வச்சு அந்த பார்சலை வந்து பிரித்து பார்க்குறாரு. அந்த செய்தித்தாளால் சுத்தப்பட்ட அந்த பொட்டலத்தை பிரித்து பார்க்குற அவர் அதிர்ச்சி அடைகிறாரு. காரணம், அதில் வந்து கிட்டத்தட்ட 500 ரூபாய் கட்டுகளாக ஒரு 5 கட்டுகள் சுமார் 2 லட்சம் ரூபாய் வந்து பணம் இருந்திருக்கு. ஐயோ, யாரோ ஒருத்தவங்க வந்து இந்த வழியாக போயிருக்காங்க, அவங்க பையிலேருந்து தவறி இந்த பணம் வந்து இந்த சாலையோரமாக விழுந்திருக்கு, கண்டிப்பாக அங்கே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தோடைய அவர் அந்த இடத்துல ரொம்ப நேரமாக வந்து வெயிட் பண்ணி பார்த்துருக்காரு. யாராவது வராங்களா, பணத்தை தேடிக்கிட்டே வராங்களா, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அந்த ஒரு வேலைக்காக போனார்ல, அந்த வேலைக்கு கூட போகாமல் கொஞ்ச நேரம் யாராவது ஒருத்தவங்க பணத்தை தொலைச்சிட்டாங்க, அவங்ககிட்ட இந்த பணத்தை ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து வெயிட் பண்ணி பார்த்துருக்காரு. ஆனால் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாரு, யாருமே வந்து வர்ற மாதிரி தெரியல. அந்த பக்கமாக நிறைய பேர் போகிறாங்க வராங்க, ஆனால் யாருமே வந்து அந்த பணத்தை தேடிட்டு போகிற மாதிரி தெரியல. அதனால் வந்து இவருக்கு என்னடா ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியாது, இந்த பணத்தை நம்ம உரியவர்கிட்ட ஒப்படைக்கணும், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சவர் வேறு வழியே இல்லை, இதை நம்ம பேசாமல் காவல்துறையிட்ட கொண்டு போய் ஒப்படைச்சிடலாம், அவங்க அதை போகிறோம் அந்த உரியவர் யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சி ஒப்படைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த முடிவுக்கு வராரு. இதையடுத்து அந்த இளைஞரான சந்தோஷ்குமார் அந்த பணத்தை பத்திரமாக தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் எடுத்து வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய மேற்கு காவல் நிலைய போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறார். அங்கே போயிட்டு போலீஸாரை பார்த்து இந்த நடந்த விஷயத்தை வந்து சொல்கிறார். இந்த மாதிரி நான் சாலையில் போயிட்டு இருக்கும்போது செய்தித்தாளில் சுத்தப்பட்ட நிலையில் வந்து இந்த பணம் கிடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து போலீஸார்கிட்ட வந்து ஒப்படைக்கிறாங்க. போலீஸார் வந்து அந்த பார்சலை பிரித்து பார்க்குறாங்க. அதில் 500 ரூபாய் கொண்ட ஒரு 5 கட்டுகள் இருக்குது. சுமார் மொத்தம் 2 லட்சம் ரூபாய் இருந்திருக்கு. இந்த பணத்தை வந்து நீங்கள் எங்கே எடுத்தீங்க, எந்த லொக்கேஷனில் எடுத்தீங்க, எப்போ எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் வந்து அவங்ககிட்ட கேட்குறாங்க. அவரும் நான் இத்தனை மணிக்கு வந்தேன், இந்த இடத்துல கிடந்துச்சு அப்படின்னு சொல்லி கரெக்டான லொக்கேஷனையும் அந்த டைமையும் வந்து சொல்கிறாங்க. சரி, நாங்கள் வந்து இந்த பணத்தை வந்து கண்டிப்பாக யாரோ யார் தொலைச்சாங்களோ அவங்கக்கிட்ட நாங்கள் ஒப்படைச்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து அந்த பணத்தை வந்து வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பணத்தை யார் தொலைச்சாங்க, வேறு ஏதாவது போலீஸ் ஸ்டேஷனில் ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்திருக்கா, என்ன ஏது விசாரிக்கும் போது தான் இந்த பணத்தை தவற விட்டது வந்து காளியம்பாளையத்தை சேர்ந்த ஈஸ்வரமூர்த்தி அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. உடனே போலீஸார் வந்து அவரை உடனடியாக காவல் நிலையத்துக்கு அழைக்கிறாங்க. இந்த பணத்தை வந்து ஒப்படைச்ச சந்தோஷ்குமாரையும் வந்து காவல் நிலையத்துக்கு அழைக்கிறாங்க. அவருடைய கையாலேயே, சந்தோஷ்குமாருடைய கையாலேயே காவல் நிலையத்தில் வைத்து அந்த பணத்தை தொலைத்த சந்தோஷ்குமார்கிட்ட வந்து ஒப்படைக்க சொல்கிறாங்க. அவரும் வந்து காவல்துறைகள் முன்னில அந்த பணத்தை வந்து ஒப்படைக்கிறாரு. ஈஸ்வரமூர்த்தி மிகவும் நெகிழ்ச்சி அடைந்து சந்தோஷ்குமாரையும் அந்த போலீஸாரையும் மிகுந்த நன்றியுடன் வந்து கண்ணீர் மல்க தன்னுடைய நன்றியை தெரிவிக்கிறாரு. இது தொடர்பான வீடியோக்களும் போட்டோக்களும் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருது. பொள்ளாச்சி அடுத்த தேவம்பாடி கிராம பகுதியில் வசித்த சந்தோஷ்குமார் மிடில் கிளாஸ் குடும்பத்தை சேர்ந்தவர் தான். அவர் நினைத்திருந்தால் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு ஏதாவது ஒரு தன்னுடைய சொந்த தேவைகளை அவர் நிறைவேற்றியிருக்கலாம். ஆனால் சாலையில் கிடந்த பணத்தை நேர்மையாக எடுத்து வந்து போலீசாரின் உதவியுடனே அதை உரிமையாளருடன் பத்திரமாக ஒப்படைத்துள்ள சம்பவமானது அந்த பகுதி மக்களிடையே பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேர்மையாக பணத்தை ஒப்படைத்த சந்தோஷ்குமாரை பொதுமக்கள், காவல்துறையினர், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் தங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்து வருகிறார்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.